வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.
என் உயிரோடும் உணர்வோடும் கலந்துவிட்ட என் நண்பர்கள் அனைவரும் என்னை தலைபோல் கருதுகிறார்கள். நான் அவர்களை என் உடலாக மதிக்கிறேன். உடலை விட்டு தலையை பிரித்து விட்டால் உயிர் நிலைத்திருக்க முடியுமா?
மற்றவர்களை பற்றி கவலை இல்லை, மணிமாறன் மட்டும் கட்டாயம் கரை கண்டாக வேண்டும். மறுபடியும் எச்சரிக்கிறேன், எனக்கு துரோகம் செய்துவிட்டு யாரும் தப்பிச் செல்ல முடியாது. பீரங்கி தயாராக இருக்கிறது. உங்கள் பதில் என்ன?
எனக்காக எல்லோரையும் கொல்லாதீர்கள், சுடாதீர்கள். உங்களுக்கு நான் தானே பலியாக வேண்டும். இதோ நானே வந்துவிட்டேன்.
அண்ணே, உங்க உயிரை எதிரிக்கு பணைய வச்சுட்டு நாங்க போய் எந்த கோட்டையை பிடிக்க போறோம்?
என்னை நீங்கள் தலைவனாக மதிப்பது உண்மையானால் என் ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டும். என்னையும் என் எண்ணத்தையும் நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் மறுத்தாலும் என் மனம் மாறாது. உங்கள் உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது என் விருப்பம். எல்லோரும் எனக்காக சிரமப்படுவதை காட்டிலும் உங்கள் எல்லோருக்காகவும் நான் ஒருவன் தொல்லைப்படுவதில் என்ன தவறு? தைரியமாயிருங்கள், வருகிறேன்.
அடுத்து கடுத்தவனே, உன் தலையெழுத்தை போல் என்னால் எழுதப்பட வேண்டும் இல்லையா?
அது உங்கள் எண்ணம். நீங்கள் பழிவாங்க துடிப்பது என்னைத்தானே? இதோ நானே உங்களிடம் சரணடைந்து விட்டேன்.
அடங்கவில்லையே உனது ஆணவம். எந்த நம்பிக்கை வைத்து இப்படி குதர்க்கம் பேசுகிறாய்?
நியாயம் என் பக்கத்தில் இருக்கும் நம்பிக்கை. கொடுத்த வார்த்தை மீறுகிறவர்களை நாங்கள் மனிதர்களாகவே மதிப்போம்.
நீ எங்கள் கூட்டத்தில் சேர்ந்து விட்டால் வீரம் இருக்கிறது, தீரம் இருக்கிறது, மதியூகம் இருக்கிறது, எங்களை வெல்லும் அளவுக்கு.
அதை தானம் தர முடியாது.
முடியும்.
பரிசுத்தமாக வாழும் என் மேல் ஏன் பாவக்கரை பூச நினைக்கிறேன்? ஓஹோ, பாவத்தை பங்கு போட்டுக் கொள்வது பெருமையா? கொள்ளையாவா? நான் மறுத்தால் மரணத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்பேன்.
மரணம் நிச்சயம்.
கொள்ளைக்காரனாகி அநியாயத்திற்கு இரையாவதை காட்டிலும் இவர்கள் உனக்கு என்ன தீங்கு செய்தார்கள்? என் பொருட்டு இவர்கள் சித்திரவதைப்படுவதை என்னால் தாங்கவே முடியாது.
உன் அகம்பாவம் உன்னை மட்டுமல்ல, உன் தோழர்களையும் அழித்துவிடும். ஓஹோ, அப்படி போகிறதா கதை?
இவர்களை விட்டுவிடு.
இந்த ஆட்டு மந்தை உன் கண் முன்னாலேயே அலறி சாக போகிறது பார். கதையின் முடிவை போலே தெரிந்து விட்டது. நஞ்சப்பா, தண்டனை நிறைவேறட்டும்.
வேண்டாம், என்னை வேண்டுமானால் கூறு போடுங்கள், என் கண்மணிகள் விட்டு விடுங்கள்.
என் நிபந்தனை ஏற்றுக் கொண்டிருப்பாயே. இவர்கள் மீது இத்தனை அன்பும் அக்கறையும் இருப்பது உண்மையானால்
வேண்டாம், நான் சொல்வதை கேளு.
சீக்கிரம் இறக்கு.
ஐயோ ஐயோ,
நீ தப்பிச் செல்ல முயன்றால் இவர்கள் கதி. உன் நாட்களில் பெரும்பாலோர் என் கண்காணிப்பில் இருப்பார்கள். ஜாக்கிரதை.
கொள்ளைக்காரர்களை கொள்ளையடித்தால் நிறைய பொன்மூட்டைகள் கிடைக்கும். ஓ, இந்த கொள்ளையர்களை எருவாக்கி நமது லட்சிய பயிரை வளர்ப்பதுதானே நமது திட்டம். இதை மறந்து விட்டாயா?
இல்ல இல்ல, நீங்க சொல்றதான் சரி. திருடங்கிட்ட தான் திருடணும்.
என்னது? நமக்கு என்று சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டால் பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்க முடியாது. மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நமது தேவையே பிறருடைய நன்மைதான்.
சிரிச்சுக்கிட்டே பண்ணாருன்னா பாவம், இப்ப அதை அழுதுகிட்டே தீக்கிறாரு.
இரு இரு, உன்னை கவனித்துக் கொள்ளுகிறேன்.
சண்டை சச்சரவு இல்லாமல் காரியமாற்ற வேண்டும். ம், போங்க.
உலகம் அந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது, இன்று இதயத்தை தொடுகிறது. பார்வையிலே.